ராம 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 என்றே சொல்லிடுவோம். அவன் கருணை அருளால் சுகமாய் உலகில் வாழ்ந்திடுவோம். ராம ராம ராம் என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமனை செய்தால் மனம் மகிழும். அவன் தேவியை பாடிட நவநிதி செல்வம் தேடி வரும். கோதண்ட ராமனை கும்பிட்ட பேருக்கு பகைவர்களே இல்லை. அவன் திருவடி தன்னை தொழுதவர் தமக்கு கருணைகளே இல்லை. ராம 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 என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதாராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். விளக்கு ஏற்றும்போது நாம் கிழக்கு முகம் ஏற்றுவோம். எப்போதும் கிழ விளக்க கிழக்கு அல்லது வடக்கு பக்கம் வைக்கணும். ஆ வணக்கம் வணக்கம். டெய்லி பீட்ஸ் வாங்க வாங்க. ஒன் ஒரு முகத்தை கிழக்க பார்க்க பொருத்துவோம். வடக்கு முகத்தையும் நீங்கள் பொருத்துனீங்கன்னா, வடபுறமும் திரி போட்டு பொருத்துனீங்கன்னா என்ன லாபம்? கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். திருவிளக்கு வந்து மகாலட்சுமியுடைய அம்சம். அதனால் நீங்கள் வடபுறத்து பக்கம் பொருத்துனீங்கன்னா குபேர திசை வேறு, பணவரவும் நல்லா கிடைக்கும். அதனால் நீங்கள் குத்து விளக்கு ஏற்றும்போது கிழக்கு முகமும் ஏற்றுங்க, வடபுறமாக திரி போட்டு இடது பக்கம், வலது பக்கம் தெற்க, இடது பக்கம் வடக்க, பின்பக்கம் மேற்க, ரெண்டு முகம் பொருத்தணும் விளக்கு. பஞ்சமி பூஜை அன்னைக்கு அஞ்சு முகம் பொருத்தணும். அஞ்சு முகமும் பொருத்தி பாயாசம் அல்லது வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய் உடைச்சி அப்படி நீங்கள் பூஜை பண்ணலாம். பஞ்சமி பூஜை எப்படின்னா அமாவாசை திதிக்கு அஞ்சாம் நாள் வரும். பஞ்சமின்னா என்னது? அஞ்சு. பஞ்சனா என்னது? அஞ்சு. அஞ்சாம் நாள் வர்ற திதி தான் பஞ்சமி திதி. இந்த பஞ்சமி திதி வந்து வராகி அம்மனுக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆனது.
நீங்கள் ஒரு பாயாசம் வச்சு கூட ஒரு கையளவு போதும். ஐயோ ரொம்ப செலவாகுமேன்னு யோசிக்க வேண்டாம். ஒரு டம்ளர் அரிசி போட்டு கொஞ்சம் அஞ்சாறு பாசிப்பருப்பு போட்டு வேவிச்சு கடைஞ்சி ஒரு துண்டு வெல்லம், ஒரு அரை டம்ளர் பாயாசம் குழந்தைகளுக்கும் பிரசாதம்னு கொடுக்கலாம். இந்த பஞ்சமி அன்னைக்கு அந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ணலாம். பஞ்ச முகத்தையும் அஞ்சு முகத்தையும் பொருத்தி வ ஒன்றும் உங்களுக்கு தெரியாது, நான் எனக்கு ஒரு பாட்டும் தெரியாது, நான் என்ன செய்யன்னு நீங்கள் யோசிக்கீங்களா? என்ன செய்யுங்க, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே போற்றி, ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே போற்றின்னு சொன்னீங்கன்னா போதும். நூற்றி எட்டு தடவை சொல்லணும். உங்களால் முடிஞ்ச தடவை சொன்னாலும் போதும். அப்படி நீங்கள் பூஜை பண்ணணும். ஓம் பஞ்சமி தேவியே போற்றி. இந்த அஞ்சு முகம் விளக்கு வந்து விசேஷங்களில் ஏற்றலாம். தைப்பூசம், தை மாத பிறப்பு, வெள்ளிக்கிழமை, இந்த நாள்களில். ராகவன் பிறர் நமக்கு செய்த உதவியை மற என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகருக்கு. கரெக்டு. அது யாரும் மறக்கா, அதை மனசுலே வன்மம் வச்சு எத்தனை கிரைம்ஸ் நடக்குது சொல்லுங்க. ராகவன் என்ன வியாபாரம் செய்கிறீங்க, என்ன தொழில் செய்கிறீங்க? தொழில் விருத்தி ஆகணும்னா நீங்கள் புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் வணங்குங்க. பெருமாளை வணங்கினீங்கன்னா தொழில் விருத்தி நல்லா உண்டாகும்.